சென்னை கோயம்பேடு மலர் மொத்த வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் திரு ஏ ராமையா நிர்வாகத்தின் சார்பாக சென்னை எம்எம்சி சிஎம்டிஏ நிர்வாகிகள் அனைவர்களுக்கும், எம்எம்சி நிர்வாகிகள் அனைவர்களுக்கும், சென்னை கோயம்பேடு மலர் மொத்த வியாபார உறுப்பினர்களுக்கும், தொழிலாளர்களுக்கும், நண்பர்களுக்கும், ஏனைய உறுப்பினர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். சென்ற வருடம் இருந்த விலை விவரங்களை காட்டிலும் இந்த ஆண்டு மல்லி உங்களுக்கே தெரியும், மல்லி வரத்து ரொம்ப அரைவல் ரொம்ப கம்மியானதுனால கிலோ வந்து 2500 ரூபாயிலிருந்து 3000 ரூபா கூட கூட அதிகமாக வித்துட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப கம்மி அரைவல், அது வந்து ஒரு நிறைவா சொல்ல முடியல. சாமந்தி வந்து 100லிருந்து 150, 160 வரைக்கும் போயிட்டு இருக்கு. சாமந்தி வித்துட்டு இருக்கு. ரோஸு 200 ரூபா கிலோ. மற்றதெல்லாம் ஓரளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லை. இந்த வருஷம் லாஸ்ட் போன வருஷம் காட்டிலும் பரவாயில்லை. கூட அப்பப்போ நேற்று இன்னைக்கு லேசாக தூறல் விழுந்து கொஞ்சம் எங்கள் தொழிலுக்கு கொஞ்சம் பாதிப்பு தான். தூறல் இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்தது. ரெண்டாவது, இப்போ எங்களுக்கு வந்து இந்த மார்க்கெட்டுக்குள்ள பார்க்கு வேலை நடந்துட்டு இருக்கு. அந்த பார்க்கு வேலையை வந்து எங்களுக்கு எந்த விதமான நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு நாங்கள் வரல. வியாபாரிகளுடைய வாகனங்கள் உள்ள வர்றதுக்கும் பொதுமக்களுடைய மலர் வாங்குவதற்காக வர வேண்டிய வருபவர்களின் வாகனங்கள் உள்ள வருவதற்கும் பார்க்கிங் பண்ணுவதற்கும் வியாபாரிகளின் சரக்கு இறக்குவதற்கும் வசதிகள் பண்ணி கொடுத்துட்டு அவங்க பார்க்கு தாராளமா பண்றதுல பத்தி எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஆட்சேபனை இல்லை. ரெண்டாவது, இப்ப காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து 14ஆம் நம்பர் கேட்டு வந்து காய்கறி மார்க்கெட்டுக்கு இருக்கு. 18ஆம் நம்பர் கேட்டு வந்து பழ மார்க்கெட்டுக்கு இருக்கு. இப்ப 19ஆம் நம்பர் சாரி பூக்கடைக்கு வந்து 19ஆம் நம்பர் கேட்டை வந்து உறுதிப்படுத்தி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை வந்து ரெகுலர் படுத்தி அதை வாகனங்கள் வந்து போறது மாதிரி ஒரு உபயோகத்துக்கு மலர் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் வர்ற உபயோகத்திற்கு அந்த 19 நம்பர் கேட்டை பயன்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று சிஎம்டிஏ அதிகாரிகளையும் எம்எம்சி நிர்வாகத்தையும் நாங்கள் வியாபாரிகள் சார்பாக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம்.
தமிழக மக்கள் அனைவருக்கும் சென்னை கோயம்பேடு மலர் மொத்த வியாபாரிகள் சங்க சார்பாகவும் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். நாங்கள் அரசுகிட்டையும் எம்எம்சி அதிகாரிகிட்டையும் சிஎம்டி அதிகாரிகிட்டையும் நீண்ட நாள் கோரிக்கை வச்ச ஒன்றே ஒன்று, எங்களுக்கு வந்து வண்டி போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் வழிவகுத்து கொடுக்கணும்.
சென்னை புறநகர் வியாபாரிகள் அனைவரும் இங்க வந்து அவங்க வாகனங்களை நிறுத்தி அதை வாங்கிக்கிட்டு வெளியில போறதுக்கான இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டு மீதி இருக்க இடத்துல பார்க்கு கட்டுங்கன்னு சொல்லி சென்ற வருடம் பிப்ரவரி மாசத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கோரிக்கையை வலுப்பெருத்துக்கிட்டு தான் இருக்கு. அவங்கள வந்து பண்ணித்தரேன் பண்ணித்தரேன்னு சொல்லி ஒரு சில இடங்களை மட்டும்தான் ஒதுக்குறாங்க, வந்து பார்த்துட்டு போறாங்களோ, இதுதான் உங்களுக்கான இடம் அப்படின்னு அவங்க இது வரைக்கும் ஒதுக்கி எங்களுக்கு தரல. இன்னைக்கு இப்போ சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா மெட்ரோ பணிகள் வந்து ஓரளவுக்கு தொடங்கின தருவாயில இருந்தது. இன்னைக்கு வந்து முடிகிற தருவாய்க்கு வந்தனால அங்கங்க எல்லா பகுதியிலையும் மார்க்கெட், அதாவது எப்படி சொல்றதுன்னா காளியம்மன் கோயில் தெருவுல இருந்து ஈரோடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா மெட்ரோ பணிகள் ஃபுல்லா நடந்து வந்துகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த பிளாட்பார கடைகள்ல வந்து இந்த பழம் அதுக்கு இதுன்னு காய்கறி விற்கிறவங்க கடையை போட்டிருக்கிறாங்க. ஒரு பண்டிகை காலங்கள்ல ஏறத்தாழ நார்மல் நாள்ல ஒரு 1000 வண்டி 2000 வண்டி வருது அப்படின்னா ஒரு பண்டிகை காலங்கள்ல ஒரு 10,000க்கு மேற்பட்ட வண்டியை இங்க வந்து செல்லணும். அதுக்கு போதிய இடங்களை வந்து ஒதுக்கி கொடுக்க வேண்டிய கடமை வந்து இங்க இருக்கிற எம்எம்சி அதிகாரிகளுக்கும் சிஎம்டி அதிகாரிகளுக்கும் போக்குவரத்து போலீசாருக்கு இருக்கு. ஒரு 4 தினங்களுக்கு முன்னாடி வந்து 300 போலீஸ் நாங்க வந்து பணியில் அமர்த்துவோம், டிராபிக்கை கிளீன் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி டிராபிக் போலீஸ்ல இருந்து வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க எம்எம்சி நிர்வாகத்துல வந்து. ஆனா அவங்க சொன்ன மாதிரி நடந்தாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு இல்லை. அதுக்கு உதாரணம் இன்னைக்கு அமைச்சர் அவர்களே பேட்டியில சொல்லியிருக்கிறாங்க, அதிகாரிகளை சத்தம் போட்டாங்க. இன்னைக்கு காலையில நம்ம பொங்கல் சிறப்பு பண்டிகை நடக்கிற இடத்த பார்வையிடுறதுக்காக வந்து அமைச்சர் சேகர் பாபு ஐயா வந்திருந்தாரு. அவர் வந்து நேரடியாவே இன்னைக்கு பார்த்துட்டாரு. இதை விட ஒரு மோசமான நிலைமை என்னன்னா, ஒரு அமைச்சர் வர்றார் அப்படின்னு ஊடகங்கள் வந்து அவரை பார்க்கறதுக்கு பேட்டி எடுக்கிறதுக்கு வர்றாங்க. அவங்கனாலேயே அங்க அவர் இருக்கிற இடத்துக்கு சென்றடைய முடியல. அதுக்கு ஒரே காரணம் போக்குவரத்து நெரிசல். இதுக்கு வழிவகுத்து கொடுக்குறேன்னு சொல்லி இந்த காவல்துறை வந்து அதுக்கு வழிவகுத்தே கொடுக்கல. நாங்க வந்து வருஷம் 365 நாள் எங்களுக்கு வந்து வழிவகுத்து கொடுங்க, பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்கல. ஒரு பண்டிகை காலங்கள், பண்டிகைன்னு எடுத்துக்கிட்டா 5 பண்டிகை தான். ஒரு விநாயகர் சதுர்த்தி, ஒரு வரலட்சுமி நோன்பு, ஒரு ஆயுத பூஜை, ஒரு பொங்கல், இத்தகையான பண்டிகைகள்ல மட்டும் எங்களுக்கு இரவு நேரங்கள்ல, ஏன்னா பகல்ல வந்து மார்க்கெட் காலியா தான் இருக்கும். நாங்க இயங்குறதே எங்க மார்க்கெட் வந்து இரவு நேரங்கள்ல. நாங்க நீண்ட நாளா சிஎம்டியில கோரிக்கை வைக்கிறத எங்களுக்கு இரவுல வந்து ஒரு அதிகாரி கொடுங்க. ஏன்னா அதிகாரிகளை போட்டு அவங்க பார்த்தாதான் எந்த இடத்துல டிராபிக் இருக்கு, என்ன தேவை அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். அதை இன்னைக்கு வரைக்கும் அவங்க பண்ணி கொடுக்கல. இந்த பொங்கலுக்கு வந்து சென்ற ஆண்டை விட வியாபாரங்கள் சிறப்பா இருந்தது. ஆனா வாங்க வருகை தந்த பொதுமக்கள் அனைவரும் மிக சிரமப்பட்டு போயிருக்காங்க. அதாவது ஒரு அமைச்சருக்கே அந்த நிலைமை ஏற்பட்டிருக்குன்னா பொதுமக்களுடைய நிலைமை என்ன? ஏன்னா இது வந்து இரவுல வரணும் போது யாருக்கு அவங்க வேதனை தெரியல. இது வந்து நாங்க வந்து அமைச்சர்கிட்டையும் கோரிக்கை வச்சிருக்கிறோம், முதலமைச்சருக்கும் மனு கொடுத்துருக்கோம். இதை வந்து அவங்க ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மக்கள் பணியா இதை வந்து அவங்க ஒரு நாள் வந்து ஒரு பண்டிகை காலங்கள்ல பேட்டி கொடுக்க வராம வந்து ஒரு ஆய்வு பண்ண அவங்க வரணும். ஒரு ஆய்வு பண்ணுனா இந்த இடத்துல பார்க்கு கட்டலாமா, இல்ல பார்க்கிங் வசதி செஞ்சு கொடுத்தா இந்த மக்களுக்கு இங்க இருக்க வியாபாரிகளுக்கு தேவைப்படுமா அப்படின்னா, இப்ப ஒரு பார்க் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அண்ணா நகர்ல இல்லாத பார்க் இல்ல, இங்க நடேச நகர்ல இல்லாத பார்க் இல்ல. எங்க அதாவது மார்க்கெட் வணிக வளாகத்தை சுத்தி பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10 பார்க் இருக்கு. இங்க போதுமான பார்க் இங்க இருக்கு. ஆனா இங்க இல்லாத ஒன்னே ஒண்ணு, இங்க வந்து காய், கனி, மலர் மற்றும் உணவு தானியம் 4 மார்க்கெட் இங்க இயங்கி வருது. இந்த 4 மார்க்கெட்டுக்கும் தேவை பார்க்கிங், பார்க் இல்லை. அதை கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் சிந்திச்சு எங்களுக்கு தேவையான இடத்த ஒதுக்கி கொடுத்துட்டு பார்க்கு கட்ட வேணாம்னு சொல்ல, ஓஎஸ்ஆர்ல என்ன பார்க்கு கட்டணுன்றாங்க, கட்டுங்க. ஒரு பகுதியில கட்டிட்டு எங்க மக்களுக்கும் எங்க வியாபாரிக வாகனத்துக்கும் விவசாயிக வாங்கணும், அதாவது வெளி மாநிலங்கள்ல இருந்து அண்டை மாநிலம் அங்கங்க இருந்து வர்ற வாகனங்களுக்கு நிறுத்துறதுக்கு இடம் வேணாம். ஏன்னா அவங்க டோக்கன் போடுறாங்க. இப்ப டோக்கன் போட்டுட்டு உள்ள வர்றாங்கன்னா அவங்க நிறுத்துறதுக்கான இடத்த அவங்க ஒதுக்கி கொடுக்கணும். ஆனா அப்படி விவசாயிக வாகனமோ வாங்க வரும் புறநகர் வாகனமோ நிறுத்துறதுக்கு இடத்த ஒதுக்கி கொடுக்க தயாரா இல்லை. ஆனா பார்க்கு கட்டுவதில் மட்டும் ஆர்வம் காட்டுறாங்க. இது என்னன்னு வியாபாரிகளுக்கு புரியல. இது அரசு வந்து இதை உடனடியா போர்க்கால அடிப்படையில இது உள்ள வந்து இங்க என்ன தேவை, இன்னைக்கு என்ன நடந்தது, பொங்கல், அதாவது பொங்கலுக்கு முதல் நாள், நாளைக்கு வந்து பொங்கல், எவ்வளவு இன்னும் நெரிசல் இருக்கும் அப்படின்றத அவங்க கவனத்துல கொண்டு வந்து எங்களுக்கு இது உடனே இதை ஒரு நடவடிக்கை எடுத்து வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் தீர்வு எடுத்து கொடுக்கணும்னு வியாபாரிகள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம்.
முன்னாடிலாம் வந்து பஸ் கார்ல வந்து அதிகமா யாரும் இங்க வர்றதே கிடையாது. அதாவது வீட்டு செலவுக்கு உள்ளவங்க ஆரம்பத்துல கார்ல இருந்து யாரும் வர்றதே கிடையாது. இப்ப எல்லாருமே சர்வசாதாரணமா ஃபோர் வீலர், அதாவது கார்ல வர ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப ஒரு தனிப்பட்ட ஒரு வீட்டுக்கு ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் பூ வாங்குறவங்க கூட கார்ல எடுத்து வந்துடுறாங்க. அது மாதிரி வரும்போது வாகனங்கள் நெரிசல் அதிகமாகும். அதை தான் நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வர்ற பப்ளிக் வாகனங்களும் இங்க வர்ற வியாபாரிகளுடைய வாகனங்களும் பொதுமக்கள் வாகனங்களும் வந்து செல்வதற்கு வசதி பண்ணி கொடுக்கணும், வசதியா இருக்கணும். அதான் எங்களுடைய மெயினானது. நாங்கள் வந்து எந்த விதமான ஒரு எதிர்ப்போ அதை இதெல்லாம் நாங்கள் பேச வரல, பேசவும் இல்லை, பேசவும் மாட்டோம். எங்களுக்கு முக்கியமா தேவை வந்து வர்ற பொதுமக்களுடைய வாகனங்கள், வர்ற வியாபாரியுடைய வாகனங்கள், சரக்கு ஏற்றிட்டு வரக்கூடிய வாகனங்கள், இதெல்லாம் வந்து வசதியா வந்து போற அளவுக்கு இருந்ததுன்னா, பூ வந்து காலையில 4 மணிக்கு இறக்க வேண்டிய பூவை 4 மணிக்கு இறங்கினா தான் அது பூ. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு இறங்கினா கம்ப்ளீட்டா கீழே தான் கொட்டணும். அது முக்கியமா தயவுசெய்து இந்த முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். இப்ப காய்கறியோ மற்றதோ ஒரு 2 மணி நேரம் லேட்டாக இறங்கினா கூட பிரச்சனை இல்லை. ஆனா அந்த ஃப்ளவர் மட்டும் 4 மணிக்கு இறக்க வேண்டிய பூவை 4:30 மணிக்கு இறங்கினாலும் வந்து போயிடும். அப்ப அதுவே ஒரு 2 மணி நேரம் டிராபிக்ல என்றால் மாட்டி சிக்கலாச்சுன்னா அன்னைக்கு பூரா டோட்டலா வியாபாரம் அவுட்டு தான்.
இதே நிறைய பாதிக்கப்பட்டு இருக்காங்க வியாபாரிகள். அதனால தயவு செய்து விழா காலங்களில் இந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்படாத வண்ணம் வண்டி வாகனங்கள் இலகுவாக வசதியாக வந்து செல்வதற்கு வேண்டிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்தை வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.